அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லாபடியும் எல்லாம் கிடைச்சி நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தணும்னு SEIMS ASTRO SOLUTIONோட வேண்டுதல்கள் எப்போவுமே இருக்கும். இப்போது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இனிமே வந்து 2 விதமான வீடியோ வரப்போகுது. ஒன்று பஞ்சாங்கம் மற்றும் மேஷ ராசியிலேருந்து கன்னி ராசி வரைக்கும் ஒரு பகுதியாகும். ரெண்டாவது பகுதி துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும். இதற்கு காரணம், இது ஒரே வீடியோ போட்டால் 40 நிமிடமாக இருக்குது. அதனால் நிறைய வந்து நெட் பேக் செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர்க்க ரெண்டாக போடும்போது ரெண்டு வீடியோலையும் பாதி பாதியாக ஈஸியாக உங்களோட ராசியை பார்த்துக்கலாம். அதுக்கு வசதியாக நாங்கள் வந்து 2 வீடியோவாக போட்டுட்ருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ரெகுலராக 2 வீடியோவாக வரும். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தேதி பார்த்தீங்கன்னா 15/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் தேதி ஆனி செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி இரவு 10:38 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:24 வரைக்கும் சஷ்டி சதய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமாகவும் சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. முருக வழிபாடு செய்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 5:50க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை 3:27லேருந்து 5:03 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9:02லேருந்து 10:38 வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் 12:14லேருந்து 1:51 வரைக்கும் இருக்குது. பஞ்சமி திதியில் சுபகாரியங்கள்லாம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மந்திரம் ஓத, சாந்தி செய்ய, ஏற்றம் ஏறுவ, சூளை பிரிக்க, அதாவது நல்ல காரியங்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம் கிடையாது. அதனால் இன்னைக்கு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு நஷ்டம், ரிஷப ராசிக்கு சிக்கல், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு தோல்வி, கன்னி ராசிக்கு துன்பம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு பயம், கும்ப ராசிக்கு கவலை, மீன ராசிக்கு லாபம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். எல்லா கிரகத்தோடையும் பலனை வச்சு சொல்கிறது. இது போல அமைகிறதும் அதே மாதிரி விரிவான ராசி பலன் கேட்கறது நல்லது. இப்போது மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்து ஆனாலும் நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், 3ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்காங்க. 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறது, 5ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 6ஆம் இடத்துலலாம் கிரகம் இல்லை. அதோ விட்டால் 11ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இருக்காங்க. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இன்னைக்கு நாளை பொறுத்த அளவுக்கு உங்களோட எதிர்கால நலனை மேம்படுத்துறதுக்கு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். செய்கிற காரியங்கள், விஷயங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு செய்கிற சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் சரி, நீங்கள் செய்கிற காரியங்களும் சரி, உங்களுக்கு சாதகமான பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்னதாக தடைகள் இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ளேயும் சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. அதாவது வீட்டுக்குள்ள மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சி மிக்க நாளாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாகவே கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு சாதகமான பலன். உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற பொறுமையும் புத்திசாலித்தனமும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நாளை வந்து செய்கிற வேலைகளை நல்ல ஒரு திறனோடவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாகவும் செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்லிணக்கம் நல்லா இருக்குது. துணை கூட மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. நிறைவான நாளாக தான் இருக்குது. நெருங்கிய சொந்தங்களோட வெளியிடங்களுக்கு போவீங்க. மகிழ்ச்சியான நாளை அனுபவிப்பீங்க. துணை கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்குது. திருப்திகரமாக சேமிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. மகிழ்ச்சிக்கான செலவுகள், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமையாகவே நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். கவலை இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி. உங்களுக்கும் சரி, இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாள். குடும்பத்தில பெரியவங்களோட ஆதரவும், தொழிலுக்கும் சரி, வேலைக்கும் சரி, சில ஆதரவுகள் தானா தேடி வரா மாதிரி இருக்கு. எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நாள வந்து கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா, இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா, கிரகநிலைகள பொறுத்தளவுக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்காரு. 2ஆம் இடத்துல சூரியனும், குருவும், 3ஆம் இடத்துல புதனும், 4ஆம் இடத்துல செவ்வாயும், கேதும், 10ஆம் இடத்துல சந்திரனும், ராகுவும். கொஞ்சம் பயணம் இருக்கும். இருந்தாலும் சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கு. 11ஆம் இடத்து சனி பகவான் நல்லாவே அமைப்பா தான் இருக்கு. எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. எல்லா வேலையும் பர்ஃபெக்ட்டா செய்யக்கூடிய ஒன்று நாளா தான் இருக்கு. ஆனா, ஒரே ஒரு விஷயம் கூடுதல் முயற்சி. அதாவது ஒரு ஈஸியா முடிக்க முடியாது. இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான பலனை தர விதமா தான் இருக்கு. செய்ற காரியங்கள்ல நல்ல ஒரு அதிக முயற்சி தேவைப்பட்டாலும், நல்ல ஒரு பலன் தர விதமாகவும், நல்ல ஒரு ஆதாயம் தர விதமா தான் இருக்கு. உறவினர்கள் வருகை குடும்பத்தில சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பசங்களால நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளா இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்துக்குள்ள பெற்றோராலையும் சரி, கூட பிறந்தவங்களாலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை பணியை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிறந்த வாய்ப்புகள் காணப்படுது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்வீங்க. அதுக்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பொறுப்புகள் புதுசாக ஏற்க வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் பொறுப்பையும் தட்டி கழிக்காதீங்க. எது வந்தாலும் இன்றைக்கி அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உறவுக்குள்ளே நல்ல ஒரு பிணைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன நிறைவான நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் பசங்க கூடயும் சரி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் தொணக்கூடிய இனிமையான தருணங்கள் இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. வரவு சேமிக்கிறதும் நிறையவே இருக்குது. பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதாவது எப்படின்னா, சின்ன சின்னதாக முதலீடு செய்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நல்ல ஒரு அதாவது இன்னைக்கு விதைக்கிறது அறுவடைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மனநிறைவோடு நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். Enjoy your day. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாள் கொஞ்சம் கலவையாக இருக்குது. இருந்தாலும் சில சாதகமான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்து. பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஓரங்கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
உங்கள் ராசியில சூரியனும் புதனும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல புதன் இருக்காரு. ராசியில சூரியனும் குருவும் இருக்கிறது. 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 9ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும், 10ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறது. சாதகமான பலன்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மனசுல குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் காரணமாக சில பதட்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கு. அதனால கோயிலுக்கு போய் கொஞ்சம் மனசுக்கு அமைதியாக படுறதுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது, தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். அதனால மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏழை எளியோருக்கு ஏதாவது தொண்டு செய்கிறதோ, உணவு வாங்கி கொடுக்கறதோ உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கும். தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. பசங்களால் கலவையான நாள் தான் இருக்கும். நல்லதும் கெட்டதும் இப்படி அப்படி இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. குடும்பத்துக்குள்ளேயும் சரி, தேவையில்லாத வாக்குவாதம் தவிர்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாத நாளாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செய்கிற வேலைகள் உங்களோட செய்கிற முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட வேலைகளை கவனமாக கண்ணும் கருத்துமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. பிரச்சனை இல்லாத நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. நாளை வந்து பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக சின்னதாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து பேசுங்க. வார்த்தைகளை தான் இன்னைக்கு பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை முழுக்க ஏதோ எதிர்காலத்தை நினச்சி தான் யோசனை சிந்தனைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு பல விஷயங்களை பேசுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவுகளை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் செலவுகளை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா பொறுப்புகள் காரணமாக அதிகமான செலவுகள் இருக்கத்தான் செய்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. விரயம் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்னதாக சீதோஷ மாற்றம் காரணமாக சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சாரி, அடுத்த ராசி கடக ராசி. உங்களுக்கு ராசியிலே புதன் இருக்காரு. 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 8ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும், 9ஆம் இடத்துல சனி பகவானும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும், 12ஆம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இதில் வந்து மன வருத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்குது. வார்த்தைகளில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகளால் தான் இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனையே அதிகமாகிற மாதிரி இருக்குது. அம்மாவோட சரி, கூட பிறந்தவங்களோடையும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா பிரச்சனை இருக்காது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மன வருத்தங்கள் குறைய முடிஞ்ச அளவுக்கு பாட்டு கேளுங்க. மனசை அமைதியாக வச்சுக்குங்க. சினிமாவுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் வந்து மனசு மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நான் பதட்டம் இல்லாமல் அமைதியாகவும் நிதானமாகவும் கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா அதுக்கு காரணம் உங்களோட பதட்டம். வீட்டில் நிறைய குழப்பங்கள் இருக்கிறனால அதை வேலையில் காட்டாமல் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. இல்லைன்னா மேலதிகாரிகளுக்கு அதிருப்தி ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. உங்களை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டிமோட்டிவேட்டட், டீக்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீட்டில் யார் கூடவும் சரி சூடான வாக்குவாதம், பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் எதுவும் கலராமல் இருக்கிறது தொணக்கூட நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னாடி சொன்ன மாதிரி அப்படியே கண்டுக்காமல் அடுத்தடுத்து போய்கிட்டே இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. கேஷுவலாக நாளை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செலவுகள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கையால் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா தப்பிக்கலாம். இல்லைன்னா பணம் விரயமாகிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் பதட்டம் அதிகமாக இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பொறுமையும் நிதானம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சாதகமான நாள் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பொறுமையாக செய்யுங்க. எல்லாமே நல்ல பலனாக இருக்குன்னு கண்ணை மூடிட்டு போகாதீங்க. ஏன்னா எதிர்பாராத சிக்கல்களையும் சந்திக்கிற நாளாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு உங்கள் ராசியிலே செவ்வாய் கேது இருக்கிறதும், 7ஆம் இடத்துல சந்திரன் ராகு இருக்கிறதும், 8ஆம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 11ஆம் இடத்துல சூரியனும் குருவும், 12ஆம் இடத்துல புதனும் இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. சனி பகவானை தவிர சின்ன சின்ன பிரச்சனைகள் அவரால் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்னைக்கு உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதை சமாளித்து சாதகமாக்கிக்கிறதுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் குடும்பத்தோட, துணக்கூட இல்லைன்னா தனிமையில் பயணங்கள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும். அதை வந்து பக்குவமாக சூழ்நிலைக்கு ஏற்ப கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு மாறுதலையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. அது வந்து நெகட்டிவாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் சந்தோஷங்கள் இருக்குது. கூட பிறந்தவங்களும் சரி, துணை வழியில் உறவினர்களோட ஆதரவு நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நாள் வந்து சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் தான் இருக்குது. கரெக்டாக திட்டமிடுங்க. முக்கியமான முடிவுகளை இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இருக்குது. பிரச்சனையே இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பசங்களுக்கான எதிர்காலத்துக்கும் முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு நேர்மையும் அர்ப்பணிப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் இருக்குது. வேலை விஷயமா பயணமும் இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். அது நல்ல ஒரு பயனுள்ள விதத்தில் அமைகிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செய்கிற வேலைகள் எல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கான அடித்தளமாக இந்த நாள் அமைய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தொணக்கூடவும் சரி, குடும்ப நண்பர்களோட ஒன்றா கலந்து ஆலோசித்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியிடங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்சால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இல்லை நெருங்கியவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு செலவுகளும் சரி, மகிழ்ச்சியான செலவுகளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆரோக்கியத்துலேயும் சரி, உற்சாகமான நாள், மகிழ்ச்சியான தருணங்கள், குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பல வழியில் பலன் தர விதமாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உற்சாகமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்களோட ராசியிலேருந்து 6ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும், 7ஆம் இடத்துல சனி பகவானும், 9ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல சூரியன் குருவும், 11ஆம் இடத்துல புதனும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்பு தான். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் ஒரே ஒரு விஷயம், எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அவசரம் உங்களோட சுறுசுறுப்பும் வேகத்தையும் இதில் காட்டாதீங்க. விவேகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
சந்தோஷங்களுக்கான விஷயங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தாரோட ஆதரவு நல்லா இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்க உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக சில காரியங்களை செய்வாங்க. துணை கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி வேலையிலையும் சரி, நல்ல ஒரு பலன் தர விதமாக நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யோசித்து பேசுனீங்கன்னா, அது பல விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் வச்சு வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு ஈடுபாடும் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. உங்களோட அதிக வேலை பளுவு இருந்தாலும் புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் முடித்து உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆனாலும் பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் பொதுவாகவே மகிழ்ச்சி நல்லா இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கும், பசங்க கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும், துணை கூட மனசு விட்டு பேசவும், எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கவும் நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. துணை கூட இனிமையான தருணங்கள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து உறவினர்கள் விசேஷங்களுக்கோ விருந்துகளுக்கோ கலந்துக்கிறதுனால நல்ல ஒரு மனநிறைவாக தெளிவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாக இருக்குது. குடும்பத்துக்காக செலவு செய்கிறனால, அதுவும் அத்தியாவசிய செலவுங்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதிக அளவு சேமிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு சேமிப்பு திட்டமாக பார்த்து சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு அது நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குறைபாடு கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மனநிறைவும் நாளை வந்து சிறப்பாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது Part 1 முடிஞ்சிடுச்சு. அடுத்த Part 2 அடுத்த வீடியோவில் இருக்குது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி தான் இனிமேல் 2 வீடியோஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உங்களோட ராசியை அந்தந்த டைமிங் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பழைக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.